ஓம் ஆதிபராசக்தி. அன்பு செல்வமே, நீ எதை அடைய வேண்டும் என்று போய்க் கொண்டிருக்கிறாயோ அதை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. புரியவில்லையா? ஒரு மலர் தனது மகரந்த தோலை வெளியே பரப்ப வேண்டும் என்பதற்காக தன்னிடம் ஒரு தேன் என்ற பொருளை உருவாக்கின்றது. எதற்காக தெரியுமா? தன்னை தேடி வண்டுகளும் வண்ணத்து பூச்சிகளும் பறவைகளும் வர வேண்டும் என்று. அப்பொழுது நான் அதன் மீது ஒட்டி கொண்டு தனது மகரந்த தோலையும் தன் விதைகளையும் என்று பரப்புவேன். தனது இனத்தை விருத்தி செய்ய முடியும் என்று இந்த தன்னும் ஒரு பொருளை உருவாக்குகிறது. ஆனால் இந்த வண்டும் வண்ணத்து பூச்சியும் அந்த தேனுக்காக தேடி போகின்றது. ஆக தேனை நோக்கி வந்து போகின்றது. வண்டு இழுப்பதற்காக தேன் உருவாகின்றது. இயற்கையே இப்படித்தான் அமைந்துள்ளது. அதற்போல் தன் தங்கமே, நீ எதை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறாயோ அது உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய மதத்தில் கூறுவார்கள், வெளியே அரிசியுமே ஒருவரின் போர் எழுதியிருக்கும். யாரின் பெயர் எழுதியிருக்கிறதோ அவருக்குத்தான் அந்த பொருள் புரி சேரும் என்று. அரிசியில் கூட அவரவர் எழுதியிருக்கும், அவருக்குத்தான் அந்த அரிசி உணவாக அமையும் என்பது நம்பிக்கை. அதை உண்மையும் கூட. உனக்கும் புரியும் என்று நினைக்கிறேன். உனக்காக எழுதப்பட்டது நீ தேடிச் செல்லும் பொழுது அதுவும் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கும். அதில் எதுவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி, நீ ஒருவரை அன்பானவரை அழகானவரை வாழ்க்கை துணையாக உனக்கேற்றவரை தேடிக்கொண்டு போய்க் கொண்டிருக்கின்றாயா? அதே போல்தான் உனக்கானவர் உனக்காக படைக்கப்பட்ட அவரும் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். எப்பொழுது சேரும் என்பது ஒரு சற்று நிச்சயிக்கப்பட்ட நாளே அது ஒன்று சேரும். அந்த நாள் வந்து விட்டது. எவ்வளவு நாள் தேடிக்கொண்டிருக்கிறேனே, எப்பொழுது எனக்கு இந்த நிம்மதியான வாழ்க்கை அமையும் என்று யோசிக்கிறாயா? அதற்கான ஒவ்வொன்றும் நடப்பதற்கான காலமும் நேரமும் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டு விட்டது. அந்த நேரத்தில் அந்த காலத்தில் நிச்சயம் ஒன்று சேர்ந்து தீரும். அதை யாராலும் மாற்ற இயலாது. நீ நினைத்தாலும் முடியாது, அவர்கள் நினைத்தாலும் மாற்ற இயலாது. எந்த நேரம் எந்த காலம் யார் என்பதில் அனைத்தும் முடிவாகிவிட்டது செல்லமே. இன்னும் சிறிது காலம்தான், உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.